சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசரத்தில் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் கண்டிப்பாக தவறாகத்தான் போய் முடியும். ஒன்றுக்கு 4 தடவை நன்றாக யோசித்துவிட்டு ஒரு காரியத்தில் இறங்க பழகிக்கொள். அதன் பின்பு நீ கவலைப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் அன்பு குழந்தையே, இன்று நீ செய்த அந்த காரியத்திற்காக எவ்வளவு வருந்துகிறாய் என்று உன் சாயப்பா எனக்கு தெரியும். நீ எதையும் தெரிந்து செய்யவில்லை என்று நான் அறிவேன். அதற்குத்தான் நான் சொல்கிறேன், எந்த முடிவையும் உன் கோபத்திலும் உன் அவசரத்திலும் எடுத்து விடாதே என்று. உனக்கு இன்னும் அந்த பக்குவம் வரவில்லை என்று தான் நான் சொல்வேன். ஏன் தெரியுமா? பக்குவம் என்பது உன்னை காயப்படுத்தியவர்களையும் காயப்படுத்த வாய்ப்பு இருந்தும் அவர்களை நீ காயப்படுத்தாமல் கடந்து செல்வதுதான் கண்ணீரின் வலி என்பது அந்த அழுத்த கண்களுக்கு மட்டும்தான் புரியும். ஆனால் அதைவிட எனக்கு நன்றாக புரியும். ஏனென்றால் நான் உன்னை படைத்தவன் அல்லவா? இன்று நீ தவறு செய்துவிட்டு உன் கண்களிலிருந்து வந்த அந்த கண்ணீரில் நீ இன்று செய்த அந்த கவலையை உணர்ந்த வலி எனக்கு புரிந்தது. இதற்கு நீ ஒன்றுக்கு 2 தடவை பொறுமையாக யோசித்து விட்டாய் என்றால் இன்று அந்த கண்ணீருக்கு அவசியம் இல்லையே. நடந்து முடிந்ததை பற்றி இன்னும் நீ நினைத்து கொண்டே இருந்தாய் என்றால் எதுவும் இங்கே மாறப்போவது இல்லை. அது உனக்கும் தெரியும் அல்லவா? வாழ்க்கையில் சிலவற்றை கடந்துவிடு, சிலவற்றை மறந்துவிடு. அதுதான் இனி வரும் காலங்களில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதுவும் யாரும் இங்கு தெரிந்தே வேண்டும் என்று செய்வதில்லை. அவர்கள் வாழ்க்கையில் இதையெல்லாம் கடந்துதான் ஆக வேண்டும் என்று விதி என்றால் அதை யாராலும் மாற்ற முடியாது அல்லவா? அதற்காக நீ இன்னும் அதையே நினைத்து நீயும் காயப்பட்டு பிறர்களையும் காயப்படுத்துவதில் என்ன நியாயம் இருக்கிறது? வாழ்க்கையை பற்றி சிறிது நான் சொல்லவா? எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என்று அலைந்து, எதுவும் நிரந்தரம் இல்லை என்று தெரிந்து, உயிர் கூட சொந்தம் இல்லை என்று உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பிரிந்து செல்வதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் எதற்கு இத்தனை தேவையில்லாத கவலைகளும் எண்ணங்களும்? உனக்கு மேல் இங்கு கஷ்டப்படும் மனிதர்கள் இன்னும் 1000 பேர் இருக்கிறார்கள். நீ உனது கவலையும் கஷ்டத்தையும் தான் பெரிது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்தில் கஷ்டங்கள் இல்லாத மனிதர்களை நீ என்றும் காணவே முடியாது. விரலுக்கு ஏத்த வீக்கம் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலதான் ஒவ்வொருவர்களுக்கும் அவர்கள் வாழ்க்கையில் ஏதேனும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதற்காக வாழ்க்கையில் வாழ பயந்து உட்கார்ந்து விட முடியுமா? அதனால் தைரியமாக இரு. உன்னோடு நான் இருந்து அனைத்தையும் நல்லபடியாக அமைத்துக் கொடுப்பேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.